Hi friends, LG channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே, வெள்ளிக்கிழமை, 23/8/24. நிர்மல் 394 ட்ரா நம்பர். இன்னைக்கு guessing பார்க்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் நேற்று கொடுத்தது LG சேனலில் இந்த கெஸ்ஸிங்லேயே ஃபுல் வின்னிங் வரதுக்கு நான் வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நான் சார்ட்டு வச்சு நான் இப்போ LG சேனலுக்காக கெஸ்ஸிங் எடுத்தேன். சார்ட்டை வச்சு எடுக்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான் ஒரு வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த பார்த்தீங்கன்னா நான் இங்கே கை வச்சு என்ன மறைச்சேன்னா, டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுத்த நம்பர், இந்த நம்பரு கண்டிப்பாக வின்னிங் வரும். சரி, அவங்களுக்காக கொடுத்த நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்த நம்பரே மிஸ்டர் தோலால் இதில் வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் சில நம்பர் நான் நோட்ஸாக கொடுத்துட்றேன். சி போர்டில் 2 அல்லது 5, பி போர்டில் 5 9, பிசி 52 92 95. 500 செட்டு டைரெக்டாக ப்ளே பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச 50 செட்டாவது கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க. 50 செட்டுக்கு 50,000 ரூபாய் வரும். 50,000 ரூபாய் கண்டிப்பாக வரும். மிஸ் பண்ணாதீங்க. ஏ போர்டில் 1 வந்து பெண்டிங்காக இருக்குது, பார்க்கலாம். அப்படி 1 வந்துச்சுன்னா ஏபிசி 152 552 192 992 195 995. Good luck friends, all the best.